அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சினிமாவும் உற்று பார்த்த மிகச்சிற சினிமாக்களிலே Captain Prabhakaran முக்கியமான படம். இந்த படத்துக்கு படத்தின் மூலமாக கேப்டன் என்ற அடைமொழியை தந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான படத்தை அந்த காலத்தில் யாரும் எடுக்க முடியாத ஒரு பட்ஜெட்டில் படம் எடுத்த எங்களுடைய வழிகாட்டி ஆசான் அண்ணன் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களை நான் மொத்த Captain Prabhakaran குழுவின் சார்பாக வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்ராஹிம் இல்லைன்னா இந்த மாதிரி இப்படி ஒரு பிரம்மாண்டம் ஒன்று உருவாயிருக்கவே முடியாது. நான் அந்த மாதிரி வந்து கேப்டனுக்காக செலவு பண்ணுறதுல அவருக்கு மேலே யாருமே இல்லை. ஒரு நாள் காலையில் பெஞ்சில் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அன்றைக்கி பே தினத்தந்தி பேப்பரில் தமிழ் ஏலம் பிரபாகரனை பற்றி ஒரு நியூஸ் வருது. அதை பார்த்துட்டு படத்துக்கு இனிமேல் Captain Prabhakaran தான் டைட்டில்னு கூப்பிட்டு சொன்னார். அந்த மாதிரி வந்து இந்த கேப்டன்ற அடைமொழி அங்கிருந்து உருவாச்சு. இன்றைக்கி வந்து உலகம் முள்ளளவும் இன்றைக்கி போகிற கேப்டன் என்ற வார்த்தை அவரால் கொடுக்கப்பட்டது என்பதை இந்த இடத்துல அவரோட அவருடைய மரியாதைக்காக நினைவு கூறுகிறேன். இந்த படம் வந்து ஒரு செல்வமணி எப்படி எடுத்தார்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஷோலே படத்தோடைய ஒரு பத்து பர்சன்ட் பட்ஜெட்டில் தமிழில் ஒரு ஷோலே எடுத்து கொடுத்தார். அது காரணம் அப்படி ஒரு உழைப்பு, அப்படி ஒரு திட்டமிடுதல் இருந்தது. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாவது படத்திலேயே இப்படி ஒரு முத்திரையை பற்றி இயக்குனர் அப்படி இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மாபெரும் சாதனையை செல்வமணி செய்த செய்த படம். அந்த செல்வமணி கூட வந்து அப்படியே தோளுக்கு தோள் நின்ற வசனம் லியாகத் அலிகான். பிற்காலத்திலுடைய கேப்டனுடைய அனைத்து அரசியல் ஈடுபாடுகளுக்கும் அரசியல் சிந்தனைகளுக்கும் அஸ்திவாரமாக அமைந்தது லியாகத் அலிகானுடைய வசனங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையாகாது. ஏன்னா அப்படி அனல் தெறிக்கும் வசனங்களை கேப்டனுக்காக உருகி உருகி எழுதியவர் வந்து லியாகத் அலிகான். அவர் இந்த இடத்துல நன்றியோடு நினைவு கூறுகிறேன். அது மாதிரி ஒரு மாபெரும் ஒரு பலதரப்பட்ட ஒரு ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டியான ஒரு மன்சூர் அலிகானை உருவாக்கி தந்த படம் இந்த Captain Prabhakaran. அதை வந்து அவன் மன்சூர் அலிகானை MOLD பண்ணி கொண்டு இருக்க செல்லுமணி என்ன பாடுபட்டிருக்கான்றது செல்லுமணிக்கு தான் தெரியும். அது அந்த மாதிரி அற்புதமான ஒரு திரைப்படம். அது மாதிரி வந்து சிவந்தமன் படத்தில் பட்டத்துராணி பாட்டுக்கு அப்புறம் அதுக்கு இணையாக ஒரு பாடல் போடப்பட்டால் அது வந்து ஆட்டமா சதுராட்டமா பாட்டு தானே. அப்படி ஒரு இசையை கொடுத்த ராஜா சார். இப்படி அந்த படத்துக்கு எல்லாருடைய பங்களிப்பும் இருந்தது. அற்புதமான ஒரு படம். இதிலெல்லாம் தாண்டி இந்த ரத்தம் சிந்தி எடுத்த படம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கேப்டன் ரத்தம் கொட்ட கொட்ட நடித்த படம் வந்து இந்த படம். ஏன்னா அவர் இந்த படத்துக்கு உழைத்த உழைப்பும் பட்ட சிரமமும் எடுத்த ரிஸ்க்கும் சிந்திய ரத்தமும் அளவில்லாத உண்மையாகவே ஷாட்டில் அப்படியே ரத்த ஒழுகு ஒழுக நடிச்சிருக்கார். இந்த செல்வமணி பல மேடைகளில் அப்படியே ரோப்போட கயிறோட ரத்தம் அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட ரோப்பில் வருவார். அந்த மாதிரிலாம் அவர் நடித்து இந்த படத்துக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காரு. அது அந்த கேப்டன் பிரபாகரனை இந்த விழாவிலே நம்முடைய பிரபாகரனே வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி அபு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த Captain Prabhakaran வந்து ஒரு ஒரு காலத்தை வென்ற படம். அதனால் அது விக்ரமன் சார் சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஐகானிக் படம்னா இது கேப்டனுக்கு இதுதான் படம். அந்த மாதிரி இப்படி ஒரு படத்தை கொடுத்து ரீரிலீஸ் பண்ணுற இந்த ஸ்பேரோ ஃபிலிம்ஸ் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கார்த்தி அவர்களுக்கும் மற்ற இந்த எல்லாம் இங்கே வந்து வாழ்த்து நன்றி. இந்த Captain Prabhakaran மீண்டும் ஒரு வசூலில் ரீ ரிலீஸில் இதுதான் பெஸ்ட்டுன்னு ஒரு சாதனையை படைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.